Nellai runners நடத்தும் RMKV marathon போட்டி வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க விரும்புவோர் www.nellaimarathon.in என்ற இணையதளத்தில் வரும் ஜனவரி 15ஆம் தேதிக்குள் முன்பதிவு செய்ய வேண்டும். மேலும் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. பேட்டியின் போது ஒருங்கிணைப்பாளர்கள் Pichaikannu, Sultan, Ravi Venkatesh, RMKV marketing manager Srinivasan, doctor Kanchana Suresh ஆகியோர் உடனிருந்தார்கள்.
Nellai marathon 2025 இது வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி நடக்க இருக்கு. இது நெல்லை ரன்னர்ஸ் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கம் மூலமா நடத்தப்படுகிறது. ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இந்த Nellai runners trust form பண்ணதே மக்களோட ஹெல்த்துக்காக வேண்டி தான் இந்த ட்ரஸ்டே ஃபார்ம் பண்ணப்பட்டது. பல பேர் இதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் இருக்கோம், இதுக்கு முன்னாலேயும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், ஒரு ஃபிட்டாக இருக்கணும். மக்கள் வந்து நமக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி நிறைய பேசுறாங்க. கவர்மெண்ட்லேருந்து பேசுவாங்க, ஆஃபீஸ்லேருந்து பேசுவாங்க. ப்ரொடக்டிவிட்டி முக்கியமான காரணமே நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம குழந்தைகளும் நல்லா இருக்கணும். அடுத்து வர சந்ததியருக்கு நம்ம தான் ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கணும். நம்ம எப்படி இருக்கோமோ அதை பார்த்து பார்த்து தான் அடுத்து வர சந்ததியர் இருப்பாங்க. இந்த நோக்கத்தோட தான் நெல்லை ரன்னர்ஸ் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டது. அதுல இருந்து நீட்சி தான் வந்து nellai marathon அப்படிங்கிறது ட்ரஸ்டோட ஒரு பெரிய லெவலில் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். நமக்குள்ளே பண்ணி பேசிட்டே இருந்தோம்னா நமக்குள்ளே தான் இருக்கும். நிறைய பேர் ரீச் பண்ணணும் அப்படின்னா அது வந்து நம்ம வந்து ஒரு பெரிய marathon நடத்தினா தான் அது நிறைய பேர் ரீச் பண்ண முடியும். அதனால தான் இந்த marathon நடத்துகிறோம். இந்த மேரத்தானுக்கு முக்கியமான ஸ்பான்சர், டைட்டில் ஸ்பான்சர், இந்த வருஷம் 100 ஆண்டை கடந்த நமது பாரம்பரியமிக்க நெல்லையின் RMKV நிறுவனம். சார் ஸ்ரீனிவாஸ் சார் நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சாரும் இருக்காங்க, ஜிஎம்மும் இருக்காங்க. நமக்கு ஒரு சிங்கிள் லைன்ல ஒன்றா சேர்ந்தது திருநெல்வேலிங்க ஒரு லைன்ல தான் ஒன்றா சேர்ந்தோம். நாங்கள் பேசும்போதும் இந்த ஒரு விஷயம் தான் ரெண்டு பேரையும் ரொம்ப டச் பண்ணுச்சு. இதுக்கு முன்னால வேற வெளியே இருந்தெல்லாம் நிறைய ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அப்ப நமக்கு ஒரு நெருக்கமே இருந்ததில்லை அந்த ஸ்பான்சரோட. எல்லாமே ஒரு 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 பணத்து கண்ணோட்டத்தோட பார்க்கப்பட்ட விஷயமா இருந்துச்சு. இப்போ நமக்குள்ள இருக்கும் போதுதான் ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அப்பதான் வந்து ஒரு உண்மையான நோக்கத்தோட நம்மளால பண்ண முடியுது. அதே மாதிரிதான் ஜக்கோபி கார்பன்ஸ், தாமஸ் ஆண்டனி சாரும் அதே தான். அப்புறம் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் ராஜா விக்னேஷ் சார் அதே தான், ராய் சார், டாக்டர் ராய் சார் அப்படிதான், நம்பியப்பன் சார் அப்படிதான். இவங்க எல்லாருமே ரன்னர்ஸ் அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தரோட வலி இன்னொருத்தருக்கு தெரியும், ஏன் பண்றோம் அப்படிங்கிறது நோக்கத்தை தெளிவா புரிஞ்சுக்கிற முடியுங்கிறதுனால இந்த marathon வந்து இந்த ஸ்பான்சரால நமக்கு ஈஸியா நடத்த முடியுது. முக்கியமா இந்த 5 கிலோமீட்டர் நடத்துறதே குழந்தைகளை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனாலதான். புதுசா ஓடுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஓடுறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க. அப்போ சின்ன ஆரம்பம் வேணும். ஒரு 5 கிலோமீட்டருங்கிறது அந்த 5ங்கிறது நமக்கு கொஞ்சம் பார்க்க பெருசா தெரியலாம், ஆனா ஒரு சின்ன நம்பர் தான். அதை முடியும் நிரூபிக்கிறதுக்கு தான் நம்ம 5ல இருந்து ஆரம்பிக்கும். இந்த பெரிய marathon எதுவுமே 5 நடத்த மாட்டாங்க. இப்பதான் சென்னை marathon முடிஞ்சது. சென்னையில 5 கிலோமீட்டர் கிடையாது. நம்ம வந்து இதை வந்து எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும், அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து 5 கிலோமீட்டர் வந்து கொண்டு வந்தோம். தேவேஸ் காலேஜ்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த ஈவெண்ட் நடத்துறோம். இந்த ஈவெண்ட் வந்து 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர் 3 கேட்டகரியா இருக்கு. யாருனாலும் ஓடலாம்.
5 கிலோமீட்டர் வந்து 11 வயசுக்கு மேலே இருக்கணும். 10, 21, 16 வயசுக்கு மேலே இருக்கணும். இது ப்ரைஸ் மணி வந்து டோட்டல் ப்ரைஸ் மணி வந்து 3 லட்ச ரூபா. கேட்டகரி வைஸாக பிரித்து வச்சுருக்கோம். அதை இதில் வந்து நம்ம ஒரு டிஷர்ட் கொடுத்துருவோம். இந்த டிஷர்ட் வந்து எல்லா ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருக்கும் கொடுத்துருவோம். மெடல் அப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம். அந்த மெடல் வந்து எல்லா ஃபினிஷர்ஸ்க்கும் மெடல் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவோம். இது போக ஒரு குடி பேக் கொடுத்துருவோம். இ சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம். 10 and 21 வந்து டைம்டு ஈவெண்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் பிப்பில் வந்து ஒரு RFID chip இருக்கும், ஒரு ரன்னிங் மேட் இருக்கும். அதை கிராஸ் பண்ணி நீங்கள் ஓடும் போது உங்கள் டைம் தன்னால் ஜென்ரேட் ஆயிரும். நீங்கள் முடிக்கும் போது உங்கள் சர்டிஃபிகேட்லாம் தெளிவாக சர்டிஃபிகேட்டும் டைம் பிரிண்ட் ஆகி வந்துடும். இதை மெயின் ஸ்பான்சர் வந்து டைட்டில் ஸ்பான்சர் வந்து திரு RMKV நிறுவனம். அண்ட் அதர் ஸ்பான்சர்ஸ் வந்து ஜக்கோபி கார்பன்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்காங்க. அண்ட் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல், அப்புறம் வந்து Nambiyappan hospital, Annai Velankanni hospital, PSS theatre, Arya's hotel, இவங்கெல்லாம் அதர் ஸ்பான்சர்ஸாக இருக்காங்க. நம்ம எங்கே ஓட போகிறோம் அப்படின்னா ரூட் வந்து என்னென்னா, ஒன்று வந்து 5 கிலோமீட்டர் வந்து சிட்டிக்குள்ளே இருக்கும். 10 கிலோமீட்டர் வந்து புஷ்பலதா ஸ்கூல் தாண்டி நம்ம you turn எடுத்துருவோம். 21 கிலோமீட்டர் வந்து சிவந்திப்பட்டி வரைக்கும் போயிட்டு you turn எடுத்துருவோம். அப்ராக்சிமேட் டைம் வந்து காலையில் 5:15க்கு வந்து 21 கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 5:30 அந்த டைம்ல வந்து 10 கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 6 மணி கொஞ்சம் வெளிச்சம் வந்த உடனே.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.